துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு காலையிலிருந்து ஏதாவது ஒரு சின்ன தடங்கள், பிரச்சனைகள் என்பது இவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதை சரி செய்யலான்னு இவர்கள் முயற்சிக்கும் போது தெரியாத்தனமா தெரியாத ஒரு இடத்துல தலையை விட்டு கை காலை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. இது போலதான் இன்னைக்கு இப்படி நடக்கிறது போலதான் இவருடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு இடத்துல தேவையில்லாத இடங்கள்ல இவர்கள் தேவையில்லாம தலையை விட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிப்பாங்க. என்னதான் இவர்கள் நல்லது நினைச்சாலும், அதாவது இந்த நபர் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், துலாம் ராசிக்காரர்களுடைய மனசுல இருப்பது போல நல்லது மற்றவங்களுக்கு நடக்கணும்னு நல்லது நினைச்சு மற்றவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் இங்க இருக்கக்கூடிய யாருமே அந்த நல்ல விஷயங்களை ஏத்துக்கிறது கிடையாது. நீ ஏன் எனக்கு நல்லது செய்யற, எனக்கு ஏன் நீ நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவர்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாக்குறாங்க. அதுவும் இவர்களை விட்டு தள்ளி இருக்கணும்ன்றதுல நிறைய நபர்களுக்கு ஆர்வம் என்பது இருக்குது. காரணம், இவர்கள் நல்லது செய்யறது பிடிக்கலன்றதா யதார்த்தமான ஒரு விஷயங்க. நிறைய நபர்கள் கேட்பாங்க, நல்லது செய்யறது எப்படிங்க பிடிக்காம இருக்கும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்ன்றதான ஆசை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய நல்லதுன்றது மற்றவங்களுக்கு நல்லதாகவே இருந்தாலும் அதை கெடுக்கணும்னு சில நபர்கள் நினைப்பாங்க. அதுல இவர்களுடைய வாழ்க்கையில தடுப்பதற்கு பல நபர்கள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காதல்ல மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் பார்த்துட்டாங்க. முக்கியமா காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இன்றைய நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில நீங்கின படா இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் பிரச்சனையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னம் ஆகுறாங்க. நாளுக்கு நாள் இந்த காதல் பிரச்சனை என்பது இவருடைய வாழ்க்கையில அடியோடு இவருடைய மனசையும் இவருடைய வாழ்க்கையையும் வெறுக்க வைக்கிறதுனால சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கொடுக்குது. இவர்கள் எப்பவுமே, அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே யாராவது ஒருத்தங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கும். உதவி செய்யாமலே உங்களால இருக்கவே முடியாது. கஷ்டம்னு ஒருத்தங்க தம் முன்னாடி அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனா கடைசியில இவங்க தான் தப்பு செஞ்ச மாதிரி மற்றவங்க முன்னாடி மாட்டிக்கிட்டு கூனி குறுகி நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இது போன்ற விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மாற்றம் என்பது கிடைக்க போகுது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ன்றதை நான் தெள்ள தெளிவாகவே உங்களுக்கு சொல்றேன். நீங்க இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் காத்திருந்தீங்கன்னு நீங்களே சொல்ல போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது. சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே இவர்களுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனையினால ஏமாற்றப்பட்டு தோல்வி அடைஞ்சு இன்றைய நாள் வரைக்கும் தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்காகவும் தனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பையனுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவருடைய மனசுல அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படின்றதா இருக்கு. முக்கியமா இவருடைய மனசு ஃபுல்லா தனக்கு பிடிச்ச இருக்கக்கூடிய அந்த பொண்ணும் பையனும் தான் இருக்காங்க. ஆனா அவங்க வருவாங்களா மாட்டாங்களான்றது இவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம். முக்கியமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணோடு சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் ரொம்ப அதிகமா இருக்கு சாமி, ஆனா அவங்க என்னை கண்டுக்க கூட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பையனுக்கும் சரி ஒரு ஆணுக்கும் சரி மனசுல இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். நீங்க யார் மேல அன்பு பாசம் வைக்கிறீங்களோ அவர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்காக உதவ நினைப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்க இவ்வளவு நாள் வரைக்கும், ஏன் பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததை விட துன்பங்களை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இனி தீர்வுகள் கிடைக்க போகுது. அதுவும் காதல்ல நீங்க மூணாவது நபரால பிரிஞ்சிருப்பீங்க. நீங்க ரொம்ப காலமா அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க உங்களை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவும் இல்லை, உங்களுக்காக எதையும் செய்ய நினைக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும். அதுவும் முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகள் என்பது நீங்க நல்லதை பார்ப்பீங்க. இதற்கு முன்பெல்லாம் சில நபர்கள் உங்களை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசினுடைய மதிப்பும் வேலைகளையும் முன்னேற்றம் என்பதற்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலையுமே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பாங்க. இதற்கு முன்பெல்லாம் சில நபர்கள் இவர்களை வச்சு அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் இவர்கள் அந்த இடத்துல ஏமாற்றப்பட்டு இவர்கள் ஒரு கோமாளி போல நின்றுகிட்டு இருந்தாங்க. ஆனா இனி அது போன்ற விஷயங்கள தீர்வுகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில ரொம்ப காலமா இவர்களுக்கு புது புது பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே இருந்துச்சு. அதை சமாளிக்க முடியாம நாளுக்கு நாள் இவருடைய மனசுல ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. யாரா நமக்கு இந்த மாலை கஷ்டங்களை கொடுக்கறது, யாரா நம்மளுடைய வாழ்க்கையில நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு இது போல தன் தப்பான விஷயங்களை பண்ணி நம்மளை அதிகமா காயப்படுத்துறாங்கன்ற ஒரு வருத்தம், ஒரு துக்கம் இவங்களுடைய மனசுல சூழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இவருடைய வாழ்க்கையில நீங்காத ஒரு பிரச்சனையாகவும் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். திருமண வாழ்க்கையில நீங்க ரொம்ப காலமாகவே பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகளை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. திருமண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலே நிம்மதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம, குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள்னே ஒரு வாழ்க்கையாகவே உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முற்றிலுமாக தீரும். இவ்வளவு நாள் நீங்க எத்தனையோ தினங்கள் கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஆனா அப்போது உங்களுக்கு யாரும் உதவி செய்யவும் உதவிக்கும் முன்வரல, உதவி செய்யவும் எண்ணங்களுக்கு யாருக்குமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உங்களுக்கு உறுதுணையாக சில நபர்கள் இருப்பாங்க. முக்கியமா குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படுற வரைக்கும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கான நேர காலங்கள் என்பது இப்போது இருக்க போகுது. அதை அடுத்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய நபர்கள் உங்களை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க. முக்கியமா உங்களை மட்டப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில அவங்க உயர்த்ததாக காமிச்சுப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களை உங்களை யாருமே வீழ்த்தியோ, அதாவது உங்களை தரைக்குறைவாக பேசியோ உங்களை அசிங்கப்படுத்தியோ யாராலும் இனி மேல வர முடியாது. ஏன்னா உங்களுடைய குணம் என்பது எல்லோருக்குமே தெரிஞ்சிடும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்களை யாருமே அசிங்கப்படுத்த நினைச்சாலும் முடியாதுன்றதாங்க யதார்த்தமான உண்மை. இதற்கு முன்பு எல்லாம் நிறைய நாட்கள் நடந்திருக்கு. அசிங்கப்பட்டிருக்காங்க, அவமானப்பட்டிருக்காங்க, யாருமே எனக்கு இல்லையான்ற அளவுக்கு வருத்தப்பட்டிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க. ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தீரும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கான வெற்றிகளை நீங்க சந்திக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்க கூட நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்கள் வேணுக்கு நேன்ட்டு உங்க மேல சில பழிகள் எல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க. அதாவது செய்யாத ஒரு விஷயத்துக்கு பழியை நீங்க சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைன்றது இருந்துச்சு. இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வாக வந்து அமையும். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இன்னும் எதுவுமே நடக்க விடாம சில நபர்கள் அதை தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன எதிர்பார்க்கீங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்களோ அதுல உங்களுக்கு முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தது கிடையாது, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் என்பது நடக்கும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல முழு கவனத்தை செலுத்துவாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்தியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர்களுடைய வாழ்க்கையில அந்த வெற்றிக்கு பக்கத்துல போய் தோற்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. நாளுக்கு நாள் உங்களுடைய பிள்ளைகள் மனசளவுல அந்த ஒரு விஷயத்த நீ நம்மளால முடியாது அப்படின்ற மாதிரி மனம் தளர்ந்து போனாங்க. ஆனா அது போன்ற விஷயங்கள் என்பது நீ வரக்கூடிய காலங்களில் தீரும். உங்களுடைய பிள்ளைகளுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த குறைகளை நீக்கி வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. சில நபர்கள் உங்களுடைய பிள்ளைகளை பத்தி தவறான விஷயங்களை சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுடைய மனசை நோக்கடிச்சு உன்னால முடியாதுன்ற மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய மனசை கொண்டு வந்திருப்பாங்க. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும். உங்க பிள்ளைகளால முடியாதது வேற யாராலும் முடியாது அப்படின்றதாக ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்கும். எல்லோரிடமும் அன்பு காமிப்பாங்க. எல்லோரும் இவர்கள் மேல அன்பாக இருப்பாங்க. உங்களுடைய கனவுல நீங்க ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களே, அது நிஜ வாழ்க்கையில நிஜமாக நிறைவாக போகுது. நீங்க துன்பப்பட்ட விஷயங்களை பார்த்து இதற்கு முன்பாடி சந்தோஷப்பட்ட எல்லோரும் உங்களுடைய துன்பத்தை பார்த்து நம்மளாலதான் இவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வருத்தப்பட நிலைமைக்கு வருவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு உதவிகள் இதற்கு முன்பு யாருமே செஞ்சது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, உங்களை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்றதுலதான் இங்க பல நபர்களுக்கு எண்ணமே இருந்துச்சு. ஆனா இனி அது போன்ற விஷயங்கள் என்பது நீங்கும்.
ஒரு சில நபர்கள் இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக இல்லாத பொல்லாத விஷயங்களை கூறி இவர்களை பத்தி தேவையில்லாத நபர்கள்ட்ட தேவையில்லாத விஷயங்கள்லாம் கூறி நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நல்லது நடக்க விடாம தடுத்திருக்காங்க. அது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். திருமண வாழ்க்கை அமைகிற மாதிரி வந்து நடக்காமலே போயிடுச்சு இவருடைய வாழ்க்கையில. இதற்கு முன்பு சில காலங்களுக்கு முன்பு சொல்றேன்னா இவருடைய வாழ்க்கையில திருமண பந்தம் என்பது அமைகிற மாதிரி வந்துச்சுங்க. சரி, நம்மளுடைய வாழ்க்கை இனி சந்தோஷமா இருக்க போகுதுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, ரொம்பவே நம்புனாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நீ எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த திருமண வாழ்க்கையில இவர்களை சந்தோஷமா இருக்க விடாத கூடாதுன்றதுக்காக அந்த திருமணத்தை நிற்பதற்காக சில நபர்கள் பிளான் பண்ணி சரியா ஒரு சில திட்டங்களை போட்டு கடைசியில இவர்களை மாட்ட விட்டு போயிட்டாங்க. கடைசியில இவங்க மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த பிரச்சனைகள்ல. இது நாள் வரைக்கும் மீள முடியாத ஒரு பிரச்சனையா தான் அது இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது, இது போன்ற பிரச்சனைகள் என்பது முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முடியாத சில விஷயங்கள் முடித்து காட்டக்கூடிய தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாகும். இவர்களால் நடக்காம இருந்த விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனிதாங்க வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது.